திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. முருகாசரணம். அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த பதிவில் நாம் கும்பராசிக்கான பங்குனி மாத பலன்களை பார்க்க இருக்கிறோம். இந்த மாதத்தில் உள்ள கிரக நிலைகளின் அமைப்பை கொண்டே இதன் பலன்கள் பதிவிடப்படுகிறது. அதன்படி பார்க்கையில் இந்த மாதத்தில் கும்பராசியில் ராசியில் சனி, 2இல் சூரியன், சுக்கிரன், புதன், ராகு, 4இல் குரு, 5இல் செவ்வாய், 8இல் கேது. பங்குனி மாதம் 24ஆம் தேதி செவ்வாய் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு பயிற்சியாகிறார். அதன்படி பார்க்கையில் உங்களுக்கு இந்த மாத பலன்கள் எவ்வாறு அமையும் என்றால், வாழ்க்கை தரம் உயர நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும். நெருக்கமானவர்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியாக உங்கள் பொழுதை கழிக்க உதவுவார்கள். முன்பின் யோசிக்காமல் எதையாவது பேசிவிடுவீர்கள், அதை தவிர்க்கவும். வீண் மனஸ்தாபங்கள் ஏற்படலாம், கவனம் தேவை. வழக்கத்தை விட வரவுக்கு மீறிய செலவு கூடும். தொழில் வியாபாரம் தொடர்பான பேச்சுவார்த்தைகளின் போது மிகவும் நிதானமாக பேசுவது நன்மை தரும். எதிர்பார்த்த பணம் தாமதப்படும். புதிய ஆர்டர்கள் கிடைக்க அலைய வேண்டியிருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் ஏதாவது ஒரு வகையில் அலைச்சல்கள், கூடுதல் செலவுகளை சந்திப்பார்கள். வேறொருவர் செய்த செயலுக்கு வீண் பழி ஏற்க வேண்டியிருக்கும். எனவே கவனம் தேவை. குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு வாக்குவாதங்கள் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே வீண் மன வருத்தம் ஏற்பட்டு நீங்கும். அக்கப்பக்கத்தினரோடு அனுசரித்து செல்வதால் நன்மைகள் உண்டாகும். உறவினரிடம் பேசும்போது அவர்களின் கேள்விக்கு பதில் சொல்லும்போது நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. உங்களது பொருட்களை பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். பெண்களுக்கு எந்த காரியத்திலும் ஈடுபடும் போது யோசித்து செயல்படுவது நல்லது. வீண் அலைச்சல்கள் ஏற்படலாம், செலவு கூடும். கலைத்துறையினரை பொறுத்தவரையில் பிரச்சனைகள் குறையும். பேசி எடுக்கும் முடிவுகள் நன்மை தரும். அடுத்தவர்களுக்காக எந்த பொறுப்பையும் ஏற்காமல் இருப்பது நல்லது. வழக்கத்தை விட கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். பொருள் வரவு கூடும். பயணம் செல்ல நேரலாம். அரசியல் துறையினருக்கு வீண் அலைச்சல், காரிய தாமதம் ஒன்று ஏற்படலாம். புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது. காரிய அனுகூலம் ஏற்படும். உணர்ச்சிகரமான பேசி மற்றவர்களை கவருவீர்கள். எல்லாவற்றிலும் எதிர்பார்த்த நன்மை உண்டாகும். பணவரவு கூடும். மாணவர்களுக்கு விளையாட்டில் ஆர்வம் உண்டாகும். பாடங்களை கவனமாக படிப்பது முன்னேற்றத்துக்கு உதவும். இந்த மாதம் இனிதாய் அமைவது போல் எல்லா மாதங்களும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி உரைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்கனம் ஸ்ரீ விசாக ஜோதிடம். நன்றி, வணக்கம்.